சூர்யா வீட்டு சீமந்தத்துக்கு பொன்னி வீட்ல இருந்து யார் வந்தா இவளுக்கு என்ன? இவ எதுக்கு குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துகிட்டே இருக்கா?
என்ன பூஜா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, ஒன்னும் யோசிக்கல மேடம், சும்மாதான்.
இவ என்ன இவ குட்டி போட்ட பூனை மாதிரி அங்க இங்கன்னு நடந்துட்டு இருக்கான் தானே யோசிச்சுட்டு இருக்க?
அப்படிலாம் இல்ல மேடம். நீங்க யோசிக்கிறீங்கன்னா ஒரு காரணத்தோட தானே யோசிப்பீங்க.
சரி, அதெல்லாம் விடு. முதல்ல செந்திலுக்கு போனை போட்டு பொன்னி வீட்ல இருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு கேளு.
ம், சரிங்க மேடம். செந்தில், ஃபோன் பண்ண சொன்னா ஃபோன் பண்ண மாட்டியா?
பூஜா,
பொன்னி வீட்ல இருந்து பவித்ரா சீமந்தத்துக்கு யார் வந்திருக்காங்கன்னு கேட்டேன்ல.
பொன்னி ஆண்டி குடும்பம் மொத்தமும் இங்கே தான் இருக்கு. எனக்கு பிரச்சனையே எங்க போய் நின்று ஃபோன் பண்றதுன்னு தான். எங்க போனாலும் பொன்னி ஆண்டி குடும்பத்துல யாராவது இருக்காங்க. ராஜாராம் அங்கிளை தவிர எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி போனவே. மேடம், நீங்க சொன்னதுதான் கரெக்ட் மேடம். பொன்னி குடும்பத்துல இருந்து ராஜாராம தவிர எல்லாருமே வந்திருக்காங்க.
நான் சொல்லல, பொன்னி வராம இருக்க மாட்டா. அவளோட பெரிய வீக்னஸே அவளோட ஃபேமிலி தான். ஃபேமிலியில யாரையும் விட்டுட்டு அவளால இருக்க முடியாது. யாருக்கு ஒண்ணுனாலும் அப்படியே துடிச்சு போயிடுவா. ம், அதனாலதான் இனி என்ன பண்ணாலும் அவ ஃபேமிலிய வச்சுதான் பண்ணுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சரி, இப்ப நீ என்ன பண்றேன்னா, சீமந்தம் பண்ண போற பொண்ணுக்கு என்ன சீர் பண்ணுவாங்களோ அப்படி ஒரு கிராண்டா ஒரு செட் சீர் ரெடி பண்ணு. ம், இப்ப நம்ம அந்த சீமந்தத்துக்கு போறோம்.
ஆ,
வேலுச்சாமி, குடும்பமே கூடியிருக்கீங்களா? உங்க சொந்த பந்தம்லாம் வந்திருப்பாங்கல்ல, அந்த மேடை தான் எனக்கு வேணும். அந்த மேடையில உன்னை ஏத்தி மாயாவும் என் மகதான்னு உன்னை சொல்ல வைக்கல.
பொன்னி வீட்டு விசேஷத்துக்கு போறதுன்னு முடிவு பண்றது ஓகே, ஆனா எதுக்கு சீரு கொண்டு போகணும்? உறவு இருக்கிறவங்க தானே சீரு கொண்டு போவாங்க. இவ என்ன உறவு அடிப்படையில சீரு கொண்டு போறா?
இப்ப என்ன பூஜா யோசிக்கிற? கங்க்ராச்சுலேட் பண்ண முடிவு பண்ணிட்டா நேராவே போலாமே, எதுக்கு இந்த சீரெல்லாம் அப்படின்னு தானே யோசிக்கிற?
ஏன் நான் சீர் கொண்டு போக கூடாதா?
இல்ல மேடம், என்ன இருந்தாலும் ஏதாவது உறவு இருக்கிறவங்க தான் சீரு கொண்டு போகணும். நீங்க சீர் கொண்டு போனா என்ன உறவுன்னு நாலு பேர் கேட்பாங்க. பொன்னி கேக்காட்டாலும் பொன்னியோட சொந்த பந்தம், பவித்ராவோட சொந்த பந்தம் அவங்கெல்லாம் கேட்பாங்களே மேடம். அப்படி என்ன உறவுன்னு கேட்டா நீங்க என்ன மேடம் சொல்லுவீங்க?
என்ன உறவுன்னு கேட்டா நான் உங்களுக்கு என்ன உறவுன்னு சொல்லுவேன்.
அடடா, போட்டு வாங்க முடியலையே. அதுதான் மேடம், அது என்ன உறவு? எல்லாரும் மத்தியிலையும் நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஏய், பொன்னிக்கும் எனக்கும் இருக்கிற பகை உனக்கு தெரியாது? எங்களுக்கு இடையில இருக்கிற பகையும் உறவுதான். இப்படி சும்மா வெட்டியா கேள்வி கேட்டுட்டு இருக்காம போ, போய் சொன்னதை செய்.
சரிங்க மேடம்.